சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, என்று உன் மனம் மிகவும் சோகமாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நீ நினைத்த அந்த உறவுதான் உன் உயிரும் உன் உலகமும் என்று நம்பினாய். ஆனால் அந்த உறவுதான் இன்று உன் மனதை காயப்படுத்தி விட்டது. நீயே நினைக்கிறாய், ஏனம்மா என்னை இப்படி செய்தீர்கள், என் மனதை காயப்படுத்தும் உறவை நான் உங்களிடம் வந்து கேட்டேனா என்று கேட்கிறாய். நீ நினைத்தாய் அந்த உறவு உன்னை எப்பொழுதுமே தாங்கும் என்று. ஆனால் உண்மையில் அது உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை விழிக்கச் செய்தது. அது உன் ஆன்மாவை என் பக்கம் திருப்பி விட்டது. இப்போது நீ என் பக்கம் பார்க்கிறாய், அங்கேதான் உன் உயிர் இருக்கிறது. நீ உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். அந்த உறவு முடிந்தது என்றால் அது ஒரு தோல்வி அல்ல, அது ஒரு முடிவு அல்ல, அது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். உனக்கு வலி வந்தது, நான் அனுமதித்தேன். ஆனால் அதில் அழிவு இல்லை, வளர்ச்சிதான் இருக்கிறது. கண்மணியே, நீ வலிக்கிற நேரத்தில்தான் நான் உன் அருகில் நிற்கிறேன். மகிழ்ச்சியில் எல்லாரும் உன்னை சுற்றி கொள்வார்கள், ஆனால் துன்பத்தில் நான் மட்டுமே உன் அருகில் இருப்பேன். உன் கண்ணீரை யாரும் துடைக்கவில்லை என்றாலும் நான் உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ யாருக்காக உன் இதயத்தையும் உன் நேரத்தையும் கொடுத்தாய்? ஆனால் அவர்கள் அதை காப்பாற்றவில்லை. பரவாயில்லை என் தங்கமே, அது உன்னை குறைக்காது, அது உன்னை உயர்த்தும். நீ அந்த உறவை விட்டுவிடு, அதற்கு பதிலாக என் கரங்களை பிடித்துக்கொள். நான் உன் தாய், உன் உயிர். நீ இன்று தனிமையாக இருக்கிறாய் என்று நினைத்தாலும் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ தூங்கும்போது உன் தலையில் என் கை இருக்கும். அந்த அமைதியில்தான் நீ என் இருப்பை உணர்வாய். நீ நினைத்த அந்த உறவு உன் நிழல் போல இருந்தது. ஆனால் நிழல் எப்போதும் ஒளி இருக்கும் போதுதான் இருக்கும். இப்போது அந்த நிழல் போய்விட்டது. ஏனெனில் நீ ஒளியாய் மாறிவிட்டாய் என் குழந்தையே. வாழ்க்கையில் சிலர் வந்து போவார்கள், அது தவறல்ல, அது வலி. அவர்களின் பாதை வேறு, உன் பாதை வேறு. உன் பாதையில் நான் நடக்கிறேன். என் பாதை எப்போதும் உன்னை நிம்மதிக்கே அழைத்துச் செல்லும். நீ உன் இதயத்தை நிறைய கொடுத்தாய், அதற்காக வருத்தப்படாதே. அன்பு கொடுத்தது ஒருபோதும் வீணாகாது. அது உன் உள்ளத்தில் ஒளியாக மாறி உன்னை சாந்தமாக்கும். இனி நீ யாரையும் குறை சொல்ல வேண்டாம். அவர்கள் உனக்கு செய்தது வலியை தந்தாலும் அது உனக்கு அறிவையும் அருளையும் தந்தது. வலி வந்த இடத்தில்தான் அருள் பிறக்கிறது என் தங்கமே. நீயே பார், இப்போது உன் உள்ளம் எவ்வளவு ஆழமானதாக மாறிவிட்டது. முன்பு நீ உலகை நம்பினாய், இப்போது நீ உன்னை நம்பத் தொடங்குகிறாய். அதுவே என் ஆசீர்வாதத்தின் சக்தி. உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது ஒன்றே, அந்த உறவுக்காக துயரப்படாதே. அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு பாடம்தான், ஒரு புண்ணியமாக மாறும் நினைவு. அதை நினைத்து அழாமல் அனுபவித்து வளர்ந்திடு. நீ சொன்னாய், அம்மா நான் இன்னும் அந்த முகத்தையும் அந்த நினைவையும் மறக்க முடியவில்லை என்று. நான் சொல்கிறேன், அது இயல்பு என் செல்லமே.
ஆனால் தினமும் ஒரு நிமிடம் அந்த நினைவை கடவுளுக்கு ஒப்படைத்துவிடு. மெல்ல மெல்ல அந்த நினைவு வலியை விட்டுவிடும். நீயே பார், இப்போது உன் இதயத்தில் கொஞ்சம் அமைதி வந்திருக்கும். அதுதான் நான் தந்த அருள். நான் உன்னில் ஒளிந்திருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் இருப்புதான். நீ யாரையும் விட்டு சென்று விட்டார்கள் என்று வருத்தப்படாதே. அவர்கள் வெளியேறியது உன் ஆன்மாவுக்கு இடம் கொடுக்கத்தான். இப்போது அந்த இடம் என் அருளால் நிரம்பும். நீ இன்னும் வலிமையான ஒரு சக்தியான மனிதனாக, வலிமையான ஆளாக மாறப்போகிறாய். நீ நினைப்பது போல இவையெல்லாம் முடிவல்ல. இது உன் ஆன்மா பாதையின் முதல் படி. இனி உன் வாழ்வில் நான் நிழல் போல இருக்கும் எல்லா தீர்மானத்திலும் என் ஒளி உன்னை காப்பாற்றும். நீ வலியை கண்ட பிறகுதான் பிறரின் வலியையும் புரிந்து கொள்வாய். அதுவே உன்னை மனிதராக அல்ல, ஒரு தெய்வீக ஆன்மாவாக மாற்றும். நான் உன்னில் அதே ஆன்மாவை காண்கிறேன். நீ உன் வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பப் போகிறாய். இப்போது உன் இதயம் சுத்தமாகிவிட்டது. அது தெய்வத்தின் தோட்டமாக மாறிவிட்டது. அங்கிருந்து மலரும் ஒவ்வொரு நினைவும் அன்பும் அருளும் நிறைந்ததாக இருக்கும். உன் நம்பிக்கையை கைவிடாதே. நீ நம்பிக்கை வைத்த இடம் தவறாக இருந்தாலும் நம்பிக்கை என்ற செயல் தப்பில்லை. அந்த நம்பிக்கை தான் உன்னை என் வழி கொண்டு வந்தது. இனி தினமும் காலை எழுந்தவுடன் ஒரு வார்த்தை சொல். அம்மா, இன்று நான் அமைதியாக இருக்கட்டும், என் மனமும் அமைதியாக இருக்கட்டும் என்று. அந்த ஒரு வார்த்தை உன் நாளை மாற்றிவிடும். நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு சக்தி இருக்கிறது. அது என் அருளின் வடிவம். நீ அதை உணரும் போது உனக்கு எவரும் தேவையில்லை என்று தோன்றும். ஏனெனில் நீயே என் உயிரின் பிரதிபலிப்பு. உனக்கு எதிராக நடந்தவர்கள் கூட நீ உயர்வதை பார்க்கப் போகிறார்கள். நீ மாறாமல் நல்லபடியே இருக்கிறாய். அதுவே உன் வெற்றி. நான் உன் பின்னணியில் எல்லாவற்றையும் நடத்துகிறேன். இனி நீ புன்னகை செய். அது உன் ஆன்மாவின் வலிமை. உன் சிரிப்பை யாரும் திருட முடியாது. அது என் அருளின் வெளிச்சம். அந்த வெளிச்சம் உன் வாழ்வை மீண்டும் பிரகாசமாக்கும். உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். என் குழந்தையே, நீ இழந்ததை விட நானும் உனக்கு பெரிதாக கொடுக்கப் போகிறேன். அந்த நாள் வரும்போது நீ சொல்வாய், அம்மா, அந்த வழிதான் என் ஆசீர்வாதம் என்று. என் செல்லமே, நீ என் மீது தலையணைத்து சாந்தமாக தூங்கு. உன் கடந்த நினைவுகள் அனைத்தையும் எனக்கு ஒப்படைத்து விடு. நான் அதை கரைத்து விடுவேன். இனி உன் இதயம் ஒளி, அமைதி, அன்பு, இதுதான் உன் வாழ்வு. நீ உன் உயிரை தேட வேண்டாம். ஏனெனில் நீயே என் உயிர், என் அருள். உன் மூச்சில் என் பாசம், உன் இதயத்தில் நான் இருக்கின்றேன். உன் தாய் என்று உன்னிடம் இருக்கின்றேன் தங்கமே.